المجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولكم في القصاص حياة يا أولي الألباب لعلكم تتقون. قال نبينا صلى الله عليه وسلم: انصر أخاك ظالما أو مظلوما أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சலாத்தும் சலாமும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, பொதுவாக ஒரு செய்தியை மக்களிடத்திலே கொண்டு சேர்ப்பதற்கு, ஒரு செய்தியை மனிதன் விளங்கிக் கொள்வதற்கு தெரிந்து கொள்ளலாம், அல்லது பிறரிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்ளலாம், அல்லது பிறர் செய்கின்ற பயானை கேட்டு விளங்கிக் கொள்ளலாம். இப்படி பல வழிகளிலே ஒரு செய்தியை விளங்குவதற்கும் விளக்கி வைப்பதற்கும் நம்மிடத்திலே பல வழிமுறைகள் உண்டு. அதிலே ஒரு வழிமுறைதான் தான் தனக்கு தெரிந்த ஒரு செய்தியை, அது மார்க்க சம்பந்தப்பட்ட செய்தியாக இருந்தாலும் அல்லது உலக சம்பந்தப்பட்ட செய்தியாக இருந்தாலும், தன் எதிரே இருப்பவரிடத்தில் அதை கொண்டு சேர்ப்பதற்கு விடுகதை ஒரு புதிர் மூலமாக செய்தியை கொண்டு சேர்க்கலாம். அது ஒரு சாதாரண நடைமுறை. வீடுகளில் கூட சிறு பிள்ளைகள் பள்ளிக்கூட விடுமுறை நாட்களிலே தங்களுடைய நேரங்களை கழிப்பதற்கு ஒருவருக்கொருவர் புதிர் விடுகதை போட்டு கேட்பவர்கள் சிந்தனையை கொஞ்சம் தூண்டுகின்ற அதே நேரத்தில் தங்களுடைய நேரங்களை பயனுள்ளதாக கழிக்கின்ற காட்சிகளை பார்க்கிறோம். நிறைய நம் குடும்பங்களிலே பார்ப்போம், நம் வாழ்வுகளிலே பார்ப்போம். அன்றைக்கு கூட ஒரு வீட்டுக்கு சென்றிருந்த நேரத்தில் இரண்டு பிள்ளைகள் பள்ளி விடுமுறையை கழிப்பதற்கு தங்களுக்கு மத்தியிலே விடுகதை புதிர் போட்டுக் கொள்கிறார்கள். ஒருவன் கேட்டான், நமக்கு சொந்தமானது, நமக்கு சொந்தமானது, ஆனால் நம்மை விட மற்றவர்கள் அதை பயன்படுத்துகிறார்கள், அது என்ன என்று கேட்கிறார். நமக்கு சொந்தமானது, ஆனால் நம்மை விட மற்றவர்கள் பயன்படுத்துகிறார்கள். பசங்கெல்லாம் பார்க்கிறாங்க, திடீர்னு விட நம்மள்ட்ட கேட்டுவாரோ அப்படின்னு. கேட்க மாட்டாங்க. சாதாரணமானது. ஒரு செய்தியை கொண்டு சேர்ப்பதற்கு ஒரு புதிரை போட்டு கேட்பவரின் சிந்தனையை தூண்டுகின்ற விதத்தில் அதே நேரத்தில் செய்தியை விளங்குகின்ற ஒரு பக்குவமான ஒரு நடைமுறை தான் விடுகதை. அவன் சொன்னான், அவன் பெருசா நினைக்கிறோம், நமக்கு சொந்தமானது நம்மை விட மற்றவர்கள் அதிகம் பயன்படுத்துறாண்டா என்னது அது? நம்ம பெயர் தான். நம்ம பெயரை நாம் சொல்வதை விட மற்றவர்கள் தான் அதிகம் பயன்படுத்துகிறார்கள், இல்லைங்களா? என்னமோ யோசிப்போம், பதில கேட்ட உடனே இதுதானே அப்படின்னு போயிடுவோம். இந்த இதுதானங்கிறது நமக்கு சொல்ல தெரியலங்கிற பலகீனத்தை மறைக்கிறது. இந்த அடிப்படையில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் ஒருவர் சில விடுகதைகளை எழுதி கொடுக்கிறார். இதற்கு பதில் வேண்டும், ஆனால் அந்த பதில் குர்ஆனிலிருந்து வர வேண்டும். ஒரு விடுகதை, அந்த விடுகதையில் பல கேள்விகள் இருக்கிறது. அதை அத்தனைக்குள் நான் போக விரும்பவில்லை, ஒன்றே ஒன்று. ஆனால் அத்தனை விடுகதைகளும் மையம் என்ன தெரியுமா? சதை இல்லை, ரத்தம் இல்லை. இதுதான் அந்த விடுகதையுடைய தொகுப்பு, அடிப்படை சாராம்சம் இதுதான். சதை இல்லை, ரத்தம் இல்லை, ஆனால் அல்லாஹ் மனிதனுக்கு தூதுவராக அனுப்பி வைத்தான். யார் அவர்? யார் அவர்? சதை இல்லை, ரத்தமில்லை, ஆனால் மனிதனுக்கு ஒன்றை கற்றுக் கொடுப்பதற்கு அல்லாஹ் தூதுவராக அனுப்பி வைத்தான். அப்படி அனுப்பி வைக்கப்பட்டவர் மனிதர் அல்ல, மலக்கல்ல, ஜின் அல்ல. இது ஒரு புதிரில் பல கேள்விகள்ல ஒரு கேள்வி. கேட்டவங்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் யார் தெரியுமா? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு ஹிதுமத் பணிவிடை செய்வதன் மூலமாக அல்லாஹும்ம ஃபக்கிஹு ஃபித்தீன், யா அல்லாஹ் இவரை மார்க்க மேதையாக ஆக்குவாயாக என்று பெருமானாரின் துஆவை பெற்றவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு. அது மட்டுமல்ல, உலகத்திலே கியாமத்து நாள் வரை யாரெல்லாம் குர்ஆனுடைய ஆயத்துக்களுக்கு விளக்கம் சொல்கிறார்களோ அத்தனை விளக்கங்களுக்கும் முத்தாய்ப்பாய் முதன்மையாய் இருப்பது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய தஃசீர் தான். ரயீசுல் முஃபஸ்ஸிரீன். அவங்கள்ட்ட அந்த கேள்வி வருது.
அலட்டிக்கவே இல்லை, ரொம்ப யோசிக்கல, அற்புதமான பதில் சொன்னார்கள். குர்ஆன் என்று சொன்னார்கள். சூரத்துல் மாஇதாவுடைய 31வது ஆயத்து தான் அதற்கு விடை. சூரத்துல் மாஇதாவுடைய 31வது ஆயத்து தான் அதற்கு விடை. என்ன தெரியுமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரண்டு மகன்கள் காபில், ஹாபில். இன்றைக்கு கூட ராமேஸ்வரத்தில் அடக்கம் செய்யப்பட்டிருப்பதாக வரலாற்று குறிப்புகள் உண்டு. அந்த காபில் ஹாபில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை இரண்டு ஆண் மக்கள். அல்லாஹ் தஆலா குர்பானி கொடுக்க சொல்கிறான் அல்லது ஜக்காத் கொடுக்க சொல்கிறான். அன்றைக்கு நடைமுறை என்ன? இன்றைக்கு நாம் அறுத்து மாமிசத்தை சாப்பிடுவது போல அல்லது ஜக்காத்தை ஏழைகளுக்கு கொடுப்பது போல அல்ல. அவங்களுடைய கொண்டு ஒரு இடத்துல வச்சிடணும். வானத்திலிருந்து வருகின்ற நெருப்பு அதை கரித்து விடும். கரித்து விட்டால் என்னுடைய ஜக்காத் அல்லது என்னுடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று அர்த்தம். கரிக்கவில்லை என்றால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று அர்த்தம். இப்ப ஹாபில் அவர் ஆடுகள் மேய்ப்பவர். தான் வளர்க்கிற ஆடுகளிலேயே ரொம்ப தரமான ஆட்டை கொண்டு வந்து நிப்பாட்டுகிறார். காபில் விவசாயம் செய்பவர். அவர் விவசாய பொருள்களில் எது மட்டமானதோ எது விலை போகாதோ அதை கொண்டு வந்து வைக்கிறார். அல்லாஹ் எதை ஏற்றுக்கொள்கிறான்? அந்த விவசாய ஆடு மேய்த்து தரமான ஆட்டை அங்கே கொண்டு வந்து வைத்த ஹாபிலுடைய அந்த குர்பானியை ஏற்றுக்கொள்கிறான். நெருப்பு சாப்பிட்டு மோசமான மட்டமான தன் விவசாய பொருளை வைத்த காபிலுடைய ஏற்றுக்கொள்ளப்படல. ரெண்டு பேர்த்துக்கும் பொறாமை வருது. காபில் ஹாபிலை கொலை செய்து விடுகிறார். நாம் கேள்விப்பட்டது. காபில் ஹாபிலை கொலை செய்து விடுகிறார். இங்கேதான் பார்க்க வேண்டும், மனிதன் எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஞானங்கள் கொடுக்கப்பட்டாலும் அந்த காபில் தன் சகோதரன் ஹாபிலை கொலை செய்ததற்கு பிறகு கொலை செய்யப்பட்ட அந்த பிணத்தை, அந்த ஜனாசாவை என்ன செய்வது என்று முழித்துக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் தான் மரணமடைந்த செத்து போன மையத்தை, ஜனாசாவை என்ன செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பதற்காக வஅஸல்லாஹு உராவா சூரத்து மாஇதாவுடைய 31வது ஆயத்திலே சொல்கிறான். அல்லாஹ் எப்படி அடக்கம் செய்ய வேண்டும் என்பதை காபிலுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக ஒரு காக்காயை அனுப்பினான். இந்த காக்கா தாங்க எப்படிப்பட்டதுங்க? மனுஷன் இல்ல, மனிதர் அல்ல, ஜின்கள் அல்ல, மலக்குமார்கள் அல்ல, அவர்களின் மூலமாக அல்லாஹு தாலா மனிதனுக்கு கற்றுக் கொடுத்தான். ஒருவர் மையத்தாயிட்டா எப்படி அடக்கம் பண்ணணும். அது வருது, ஒரு காக்காயை சாகடிக்குது, அந்த காக்காயை இழுத்துட்டு போய் குழி தோண்டி புதைக்குது. இது வரலாறு. சரி, இது இன்னைக்கு ஏன் இந்த செய்தியை சொல்றீங்க? கேள்வி வருதுல. இன்றைக்கு இந்தியா முழுவதும் இல்லை, உலகம் முழுவதும் ஒரு பேசும் பொருளாக, விவாத பொருளாக இருப்பது கேரளாவை சேர்ந்த ஒரு நர்ஸ் யமனிலே தொழில் செய்து தன் தொழில் பார்ட்னரான ஒருவரை கொலை செய்துவிட்டு அவருக்கு தூக்கு தண்டனை சென்ற 16ஆம் தேதி விதிக்கப்பட்டது, இல்லைங்களா? ஆனால் ஒரு அரசாங்கத்தால் சாதிக்க முடியாத ஒன்றை ஒரு கேரளத்தை சார்ந்த தென்னகத்தின் தாய்க்கல்லூரியான அல் பாக்கியாத்து சாலிகாத்திலே பயின்று பட்டம் பெற்ற ஏ.பி. முஸ்லியார் பாக்கவி அவர்களின் தனிப்பட்ட முயற்சியினால் அந்த பெண்ணின் தூக்கு தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத்துன் யா உலில் அல்பாப் லஅல்லக்கும் தத்தகூன். சூரத்துல் பகராவுடைய 179வது வசனம். இஸ்லாத்தின் மீது எத்தனையோ கடும் சொற்கள், விமர்சனங்கள், தவறான கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறது. அதில் ஒரு தவறான விமர்சனம் தெரியுமா? இஸ்லாமிய சட்டங்கள் என்பது காட்டு மிராண்டித்தனமானது, இன்றைய நாகரீக உலகத்துக்கு ஒத்து போகாது, ஈவு இரக்கமற்றது என்கின்ற குற்றச்சாட்டு ஒன்று உண்டு. அது என்ன? கண்ணுக்கு கண்ணு, காதுக்கு காது, கைக்கு கை, உயிருக்கு உயிர், பழி வாங்குகின்ற ஒரு உரிமையை பாதிக்கப்பட்ட மனிதனுக்கே அல்லாஹ் தந்திருக்கிறான். அதை சொல்லும் போது அல்லாஹ் என்ன சொல்றான்? வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத்துன் யா உலில் அல்பாப். அறிவுடையவர்களே, நான் கொடுத்திருக்கின்ற இந்த குற்றவியல் தண்டனை இருக்கிறது இல்லையா, இதிலே ஹயாத் வாழ்க்கை இருக்கிறது. யா உலில் அல்பாப். அல்லாஹ் வார்த்தையை சொல்றான், பொதுவா சொல்லல. மண்டையில மேல் மாடியில சரக்கு இருந்தா ஒழுங்கா அதை விளங்குவான். மேம்போக்க பார்க்கின்றவர்களுக்கு அந்த குற்றவியல் தண்டனைகள் காட்டு மிராண்டித்தனமாக தெரியலாம். ஆனால் ஹயாத்துன், அதுதான் வாழ்க்கை இருக்கு.
அது விரிவாக சொல்கிறேன். ஆக ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை அநியாயமாக கொல்கின்ற பொழுது கொல்லப்பட்ட பாதிக்கப்பட்ட மனிதனுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். அந்த அநீதத்தை செய்தவன் எவ்வளவு படித்தவனாக இருந்தாலும் சரி, பாமரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, வெள்ளையனாக இருந்தாலும் சரி, கருப்பனாக இருந்தாலும் சரி, எந்த தரத்தில் இருந்தாலும் எல்லோருக்கும் ஒரு நியாயம். பெருமானாரின் சமூகத்துக்கு ஒரு பெண்ணை தூக்கி கொண்டு வருகிறார்கள். அவள் சக்கராத்து நிலைமையில் இருக்கிறார். இன்னும் சிறிது நேரத்தில் மரணித்து விடுவாள். வந்தவங்க சொன்னாங்க, ஒருவன் ஒரு யூதன் இந்த பெண்ணிட்ட இருந்த நகையை திருடிக்கொண்டு பலமான ஆயுதத்தால் தாக்கி தலையிலே தாக்கப்பட்டு குற்றுயிரும் கொலையுருமாக இருக்கிறார். அல்லாஹுவின் தூதரே, நீங்கள் தான் எனக்கு நியாயத்தை வாங்கி தர வேண்டும். கொண்டு போட்டாங்க. இன்னும் சில நிமிடங்களில் அந்த பெண் உயிர் பிரிந்துவிடும். நம்ம சொல்ல மரண வாக்கு மூலம். யார்கிட்ட வராங்க? தவறை செய்தவர் யூதன். பெருமானார் கூப்பிடுகிறார்கள். மூன்று நபர்கள் வருகிறார்கள். பெருமானார் கேட்டாங்க, சக்கராத்து நிலைமையில் இருக்கின்ற அந்த பெண்ணிடத்தில் கேட்டாங்க, கதலகி புலான், ஆளை கூப்பிட்டு இவன் தான் உன்னை கொலை செஞ்சானா? அந்த அம்மா இல்லைங்குது. இன்னொருத்தரை கூப்பிடுறாங்க, கதலகி புலான், இவர் தான் உன்னை கொலை செய்தாரா? இல்ல. மூணாவது ஆளை கூப்பிட்டாங்க, கதலைக்கு புலான். அந்த அம்மா சொல்லுச்சு, ஆமா, தலையா பேச முடியல, சக்கராத்து நிலைமை, ஆமான்னு சொல்லிட்டு மௌத்தாயிரு. இங்கே அந்த பெண்ணின் நகையை திருடிக் கொண்டு அந்த பெண்ணின் தலையிலே பலமான ஆயுதத்தால் தாக்கி அந்த பெண் மரணிக்கிறாள். மரண வாக்குமூலம் கொடுக்கிறாள், இந்த யூதன் தான் என்னை கொலை செய்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பலமான ஆயுதத்தால் அவன் தலை, அந்த பெண்ணின் தலை தாக்கப்பட்டு மௌத்தானாலோ அதே போன்று கொலை செய்த யூதனை கூப்பிட்டார்கள். இரண்டு பாறைகளுக்கு மத்தியிலே அவன் தலையை வைத்து நசுக்கப்பட்டு அவனுக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது. வெளிப்படையிலே பார்ப்பதற்கு பயங்கரமான தண்டனையாக இருக்கலாம். ஆனால் அந்த தண்டனையால் ஏற்படுகின்ற விளைவு என்ன, அதனால் ஏற்படுகின்ற பாதுகாப்பு என்ன, பின் சொல்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீதமாக வழங்குவதில் அவர்களுக்கு நிகர் அவர்கள்தான். ஒரு பஞ்சாயத்து வருதுங்க, வித்தியாசமான பஞ்சாயத்து. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ரத்துல் கலா, உம்ராவை கலா செய்வதற்கு சென்றிருக்கிறார்கள். அது தனி வரலாறு.
கலா செய்துவிட்டு மதீனாவுக்கு புறப்படுகின்ற அந்த நேரத்தில் ஹம்சா ரலியல்லாஹுடைய ஒரு பெண் பிள்ளை உமாமா பின்த் ஹம்சா, அந்த பெண் பிள்ளை பெருமானாருக்கு பின்னாலே ஓடி வருகிறது. யா அம்மி, யா அம்மி, என் சாச்சாவே என்னை கூட்டிட்டு போங்க, நீங்க மதீனாவில் இருக்கீங்க, என்னை கூட்டிட்டு போங்க. அந்த பெண் ஓடி வந்து, சின்ன பிள்ளை, பெண் பிள்ளை, வேகமாக பின்னால் சென்ற அலி ரலியல்லாஹு அந்த உமாமத்து பின்த் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அந்த பெண் பிள்ளையை கையை பிடித்துக் கொண்டு, அம்மா நீ அங்க போகாத, நான் தான் உன்னை வளர்ப்பதற்கு தத்தெடுப்பதற்கு தகுதியானவன். எனவே பாத்திமாவை கூப்பிட்டு, பாத்திமாவே இந்த உமாமா பின்து ஹம்சாவை பத்திரமா வச்சுக்க, பாதுகாத்துக்க. அடுத்த நிமிடம் ஜஅஃபர் இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு ஓடி வர்றாங்க. யா ரசூலல்லாஹ், இல்லை இல்லை, அந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த மகளை வளர்ப்பதற்கு மிக தகுதியானவன், உரிமையானவன் நான் தான், நான் தான் தகுதியானவன். நீங்க அலிட்ட கொடுத்துருக்கீங்க, அலிட்ட ரசூலா கொடுக்கல, அவர் பிடிச்சிட்டு போறார், கூப்பிடுங்க. அலியிடம் இருந்த அந்த உமாமா பின்த் ஹம்சாவை என்னிடத்தில் ஒப்படைக்க செய்யுங்கள், நான் வளர்க்க தயாராக இருக்கிறேன். ரசூலுல்லாஹ் இங்க அலியா ஜாஃபரா இருவரும் நெருங்கிய சொந்தம். அலி ஒரு சகோதர முறை, அடுத்து மருமகன். ஜாஃபர் அலி அல்லா அவர்களும் சகோதர முறை. யாருக்கு தீர்ப்பு செய்கிறது? அந்த பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது இன்னொரு தோழர் வருகிறார், ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு வருகிறார். யா ரசூலல்லாஹ், இல்லை இல்லை, ஹம்சா ரலியல்லாஹுடைய பெண் பிள்ளை உமாமாவை வளர்க்கின்ற தகுதியும் உரிமையும் எனக்குத்தான் இருக்கிறது, என்று தான் கொடுக்கணும். மூணு சஹாபாக்கள் போட்டி போடுறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார்கிட்ட ஒப்படைச்சாங்க தெரியுங்களா? தன் மருமகன் அலியிடம் ஒப்படைக்கவில்லை, ஜஅஃபர் அலியிடம் கொடுக்கிறாங்க. ஜஅஃபர் அலி எல்லாம் என்ன காரணம்? வெளிப்படையில் பார்க்கின்ற பொழுது ஏன் அலிதானே தகுதியானவர், அலிதான் அந்த ரசூலுல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்கள், அந்த ஹம்சா ரலியல்லாஹுக்கு நெருக்கமானவர்கள், அவர்களுக்கு தானே கொடுக்கணும் அப்படிங்கும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூணு சஹாபாக்கள் போட்டி போடுகிறார்கள், இங்கே தீர்ப்பு நீதமாக இருக்க வேண்டும், தீர்ப்புக்குண்டான ஆதாரம் இருக்க வேண்டும். சொன்னாங்க, அலியே நீங்கள் ஒதுங்கிக் கொள்ளுங்கள், ஜைத் நீங்கள் ஒதுங்கிக் கொள்ளுங்கள், ஜாஃபர் தான் உரிமையானவர். ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாஃபர் ரலியல்லாஹுவை தேர்ந்தெடுக்கிறார்கள்? அற்புதமான காரணத்தை சொல்கிறார்கள். அல் ஹாலத்து பி மன்சிலத்தில் உம், அல் ஹாலத்து பி மன்சிலத்தில் உம். ஒன்றை ஒரு சரீஅத்துடைய சட்டத்தை வழங்கிக் கொள்ளுங்கள். ஒரு பெண் பிள்ளை, தாய் இல்ல, தகப்பன் இல்ல, அதை வளர்த்தெடுக்கணும். அதை வளர்க்கின்ற உரிமை யாருக்கு உண்டு? ஒரு பிரச்சனை வருது வச்சுங்க, நீ நிறைய வருது. அந்த பெண் பிள்ளை ஆம்பளை பிள்ளை தான் போட்டி போடுவாங்க, பொம்பளை பிள்ளைக்கு போட்டி போட மாட்டாங்க. இன்னைக்கு இல்லைங்க, நான் வளர்க்கிறேன், போட்டி போட மாட்டாங்க. அந்த பிள்ளை வளர்ப்பதற்கு உரிமையும் தகுதியும் பெற்றவர்கள் யார் என்றால், முதல் தகுதி யார் தெரியுமா? அந்த பிள்ளையின் தாயின் தாய், தாயின் தாய், நானி அப்படின்னு சொல்லுவோம். அந்த அம்மா தான் தகுதி. தாயின் தாய் இல்லை, இல்லாத பட்சத்தில் அதற்கு அடுத்த தகுதியை யார் பெறுவார் என்றால் அந்த தாயோடு பிறந்த சகோதரிகள். மூத்த சகோதரியா இருக்கலாம், இளைய சகோதரியா இருக்கலாம். அந்த பிள்ளைக்கு பெரியம்மாவா இருக்கலாம் அல்லது சின்னம்மாவா இருக்கலாம். அவர்கள் தான் தகுதி. இப்ப ஜாஃபர் ரலியல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் தான் தகுதியானவன். ஏன் தெரியுமா? இந்த பிள்ளையின் ஹாலா அவள் என் மனைவி, என் மனைவி. ஒரு வகையிலே என் மனைவி அவளுக்கு ஹாலா, நான் சிறிய தந்தை. எனவே வளர்க்கின்ற உரிமையும் பொறுப்பும் எனக்கு இருக்கிறது என்று உரிமையோடு கேட்ட அந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு ஓரங்கட்டுறாங்க. இதான் கவனிக்கணும். தனக்கு நெருக்கமான அலியை ஓரங்கட்டுகிறார்கள் என்பது மட்டுமல்ல, அஷரத்துல் முபஷ்ஷரா, சொர்க்கத்தை கொண்டு சுவர்சரி சொல்லப்பட்ட 10 சஹாபாக்களில் அலி ரலியல்லாஹு ஒருத்தர், அவரை ஓரங்கட்டாங்க. ஜாஃபர் ரலியல்லாஹு முக்கியத்துவம் கொடுத்ததுக்கு காரணம் அவருக்கான ஆதாரமும் தகுதியும் அங்கே இருக்கிறது. அதே போலதான் உமர் ரலியல்லாஹுடைய வாழ்க்கையில சொல்லப்படுது, உமர் ரலியல்லாஹுடைய உருக்கு சட்டை, போர்க்களத்தில் பயன்படுத்துகின்ற உருக்கு சட்டை, அதை ஒரு யூதன் காணா போச்சு பார்த்தா ஒரு யூதன் வைத்திருக்கிறார். போய் கேட்டாங்க, இப்ப என்னதுப்பா, நான் உனக்கு கொடுக்கவும் இல்லை, உனக்கு விற்கவும் இல்லை, என்னதை காணா, என்னது கொடுத்து விடு என்று கேட்கிறாங்க. முடியாது. உமர் ரலியல்லாஹு ஜனாதிபதி ஹலீஃபா. பிரச்சனை எங்க வருதுன்னா, உமர் ரலியல்லாஹுவால் நியமனம் செய்யப்பட்ட சுரைஹ் என்கின்ற காசி நீதிபதிட்ட வருது.
இன்னைக்கு இது நடக்குமா? ஷுரைஹ் காசி கேட்டார், உமரே, நீங்க இப்ப ஜனாதிபதி கிடையாது, நீங்க யாரு? வாதி. உங்களுடைய உருக்கு சட்டை யூதன் எடுத்துக்கொண்டதாக வாதிடுகின்றீர்கள். நீங்கள் வாதி, யூதன் பிரதிவாதி. எனவே நீங்கள் வாதியாக இருக்கும் பட்சத்தில் அந்த உருக்கு சட்டை உங்களுக்குத்தான் சொந்தமானது என்பதற்கான ஆதாரம் உங்கள்கிட்ட இருக்கான்னு கேட்டாங்க. இந்த பையனா உங்களுக்கு ஆதாரம் இருக்கா? உமர் இல்ல சொன்னாங்க, சுரேக அது என்னதுதான், ஆனால் என்னதான் என்பதற்கு ஆதாரம் இல்லை. ஒன்று இருக்கிறது, என் மகன் இருக்கிறார், என் மகன் தான் சாட்சி. கூப்பிட்டு கேட்டாங்க, ஆமா இது எங்க வாப்பா தான். உமர் நினைச்ச சாட்சி வந்துருச்சு, நம்ம கைக்கு நம்ம உருக்கு சட்டம் வந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்கும் போது சுரை காசி சொன்னார், உமரே, மகனின் சாட்சி தந்தைக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது, மகனின் சாட்சி தந்தைக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே உங்களிடத்தில் ஆதாரம் இருந்தால் காட்டுங்கள். அந்த உருக்கு சட்டை யூதனின் கையில் இருக்கிறது, அவனிடத்தில் இருக்கின்ற காரணத்தினால் அவனுடைய பொருள் என்பதற்கு ஏதோ ஒரு விதமான ஆதாரம் இருக்கிறது. எனவே உங்கள்கிட்ட ஆதாரம் இல்லை, பையினத்து இல்லை, உங்கள் பிள்ளையின் சாட்சி உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே இந்த உருக்கு சட்டை யாருக்குத்தான் சொந்தம்? யூதனுக்குத்தான் சொந்தம். கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு இந்தியாவில் ஒரு நீதிபதி அப்படி நீதி வழங்க முடியுமா? ஒரு சராசரி ஒரு எம்எல்ஏவுக்கு ஒரு அமைச்சருக்கு சாதகமாக இப்படி நீதி வழங்க முடியுமா? வழங்கிவிட்டால் அந்த நீதிபதி நீதிபதியாக இருக்க முடியுமா? ஏன் இந்த மேற்பரப்பிலே, மண்ணின் மேற்பரப்பிலே உயிரோடு வாழ முடியுமா? இல்லை. எல்லாம் கேள்விக்குறி. கடைசியில இதை பார்த்த அந்த யூதன் என்ன செஞ்சார்? உமருடைய ஆட்சியில் இவ்வளவு நீதமா, தன்னால் நியமிக்கப்பட்ட ஒரு காசியின் உத்தரவுக்கு சரியத்துடைய சட்டத்தை எடுத்துச் சொல்கின்ற பொழுது அதை ஏற்றுக்கொண்டு அமைதியாக போகிறாரே, இப்படிப்பட்ட ஒரு ஜனாதிபதி இந்த உலகத்தில் நான் பார்க்கவில்லை என்று வெட்கப்பட்டு உமர்கிட்ட வந்து முசாஃபா செஞ்சு, உமரே மன்னிச்சிடுங்க, இதை உங்கள்கிட்ட திருடினதுதான், உங்க உருக்கு சட்டை தான், உங்களுக்கு தான் திருடினேன், அது மேல எனக்கு ஒரு ஆசை, மன்னிச்சிடுங்க, வச்சுக்கங்கன்னு கொடுத்தான். உமர் என்ன சொன்னாங்க தெரியுங்களா? இவ்வளவு பஞ்சாயத்து போயிருச்சு, ஊரே சொல்லுவாங்க, ஊரே சிரிச்சு போச்சு, இதுக்கு மேல என்கிட்ட இருந்தா என்ன, ஓட்ட இருந்தா நீயே கொண்டு போப்பா. விளைவு என்ன தெரியுமா? அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இங்கேதான் நான் நிறுத்துவேன். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன்சுர் அஹாக லாலிமன் அவ் மல்லூமா, ஒரு சகோதரன் அநீதம் செய்தவனாக இருந்தாலும் சரி, அநீதத்தால் பாதிக்கப்பட்டவனாக இருந்தாலும் சரி, அவருக்கு நீ உதவி செய்.
அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அநீதத்தால் பாதிக்கப்பட்டவனுக்கு உதவி செய்யலாம் நியாயம், ஆனால் அநீதம் இழைத்தவனுக்கு எப்படி உதவி செய்வது? நமக்கு நியாயமான கேள்விதானுங்க. ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்கிறார், மதுலுமாக இருக்கிறார், அவருக்கு உதவி செய்கிறோம், சிபாரிசு செய்கிறோம், அது நியாயம். ஆனால் பாதிப்பை ஏற்படுத்திய அநீதத்தை இழைத்த லாலிமுக்கு எப்படி உதவி செய்வது? பெருமானார் சொன்னார்கள், நியாயமான கேள்வி. ஆனால் அந்த லாலிம் அநீதம் செய்தவனுக்கு நீ உதவி செய்தால் அல்லாஹ் அவனுடைய மனதை மாற்றலாம், திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் முஸ்லீம் ஆகிறதுக்கே வாய்ப்பு. நீங்க தான் யோசிக்கணும். கேரளத்தை சார்ந்த அபுபக்கர் பாக்கவி முஸ்லியார் யமன் நாட்டிலே கொலை செய்த அந்த பெண் தூக்கிலிடப் போகிறாள். அவளுக்கு சிபாரிசு செய்து தண்டனையை ஒத்தி வைத்திருக்கிறார்கள். ஒரு இந்திய அரசாங்கம் 56 இன்ச்சு மார்பு கொண்ட மாவீரன் என்றெல்லாம் பேசப்படுகின்ற, புகழப்படுகின்ற, மெச்சப்படுகின்ற ஒருவரால் முடியாத ஒரு காரியத்தை ஒரு சாதாரண ஒரு ஆலிம், தமிழகத்திலே பயின்ற ஒரு ஆலிம் சாதித்து காட்டியிருக்கிறார். இதுல இரண்டு விதமான விமர்சனங்கள், ரெண்டு விதமான விமர்சனம். ஒரு விமர்சனம் சரிதான், இன்னொரு விமர்சனம் என்ன? அந்த நர்ஸு நியாயமான பெண்ணா? அந்த நர்ஸ் ஒரு தியாகியா? அந்த நர்ஸால் இந்த சமுதாயத்துக்கு என்ன பயன்? இந்த நாட்டுக்கு என்ன பயன்? ஒரு தியாகிக்கு உதவி செய்து உயிரை காப்பாற்றினால் நியாயம் இருக்கிறது. அவள் ஒரு கொலைகாரி. கொலைகாரி என்பதையும் தாண்டி அவருடைய வரலாற்றை நாம் படித்து பார்த்தால் அசிங்கம், அசிங்கம், அசிங்கம். அவளுக்கே சிபாரிசு பண்ணணும்? அது பெரிய ஒரு ஆலிம் எப்படி சிபாரிசு பண்ணலாம்? இது நியாயமா? சரியத்துக்கு உட்பட்டதா என்கின்ற கேள்விகள் எழுகிறது. சரியத்துக்கு உட்பட்டது. பெருமானார் சொன்னார்கள் அல்லவா, உன்சுர் அகாக்க, உன் சகோதரனுக்கு உதவி செய், லாலிமன் அவ் மதுலூமா, அவன் அநீதம் செய்திருந்தாலும் சரி, அநீதத்தால் பாதிக்கப்பட்டவனாக இருந்தாலும் சரி. நமக்கு ஏற்படுகின்ற நியாயமான கேள்வி சஹாபாக்களுக்கு ஏற்பட்டது. சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், பாதிக்கப்பட்டவனுக்கு உதவி செய்யலாம், பாதிப்பை ஏற்படுத்திய அநீதம் செய்தவனுக்கு எப்படி செய்ய முடியும்? ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அவன் மனது மாறலாம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலாம், திருந்தலாம். இன்றைக்கு அது நடக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? குறைந்த வைத்தும் 140 கோடி மக்கள் உள்ள இந்தியாவிலே 20 கோடியை தவிர்த்து 120 கோடி மக்களின் உள்ளங்களிலே இஸ்லாத்தை பற்றியும் முஸ்லிம்களை பற்றியும் விஷ கருத்துக்கள் பதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நிகழ்மையானால் குறைந்த வைத்தும் ஒரு பாதி பேருவது உள்ளத்தால் கூட அல்லாஹ் மனதை மாற்றலாம், நம்மை பற்றி ஒரு நியாயமான சிந்தனையை உருவாக்கலாம். அதற்கான வாய்ப்பு இன்றைக்கு கிடைத்திருக்கிறது. அதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பை அந்த அபூபக்கர் பாக்கவி முஸ்லியார் சரியாக பயன்படுத்தியிருக்கிறார் என்று நான் சொல்ல வேண்டுமே தவிர அதில் தவறு இல்லை.
அதனால அல்லாஹுவின் நல்லடியார்களே, பொதுவாக சொல்வார்கள், நம்முடைய கருத்துக்களை, இஸ்லாமிய கருத்துக்களை அடுத்தவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு அல்லாஹு தாலா அவ்வப்போது சில வாய்ப்புகளை கொடுக்கிறான். அதுல இது ஒரு வாய்ப்பு. அதனால அல்லாஹு தாலா பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம்தான் நிற்க வேண்டும் என்பது ஒரு பக்கம் இருக்க, அதை விட யார் பாதிப்பை ஏற்படுத்தினார்களோ அவர்களை மன்னிப்பது சிறந்தது. காரணம், இந்த கிசாஸ் இருக்குல்ல, பழி வாங்குதல், அது 3 தரம் இருக்கு. அதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். ஒன்று, கொலை செய்யப்பட்ட மக்தூல் அவங்களுடைய வாரிசுக்காரர்களுக்கு எந்த உரிமை இருக்கு? பலிக்கு பலி வாங்கலாம், பலிக்கு பலி வாங்கலாம். இது ஒன்று. இரண்டாவது, மன்னித்து தியத் தண்ட தொகையை பெற்றுக் கொள்ளலாம். அதான் நீங்க 8 கோடி ரூபாய் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்திய ரூபாயில் எத்தனை கோடிங்க? 8 கோடி பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு கொடுத்து மன்னிக்கலாம். மூன்றாவது கட்டம், எதுவுமே வாங்காமல் மன்னிக்கலாம். எதுவுமே வாங்காமல் மன்னிக்கலாம். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், அக்ரபு லித்தக்வா. அப்படி மன்னிப்பது என்பது தக்குவாவுக்கு நெருக்கமானது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த அக்ரபு லித்தக்வா, தக்குவாவுக்கு நெருக்கமான ஒரு காரியத்தை முன்னெடுப்பதற்கான ஒரு முயற்சி இருக்கிறார். அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. நம்மை பற்றியும் நம்முடைய சரியத்துடைய சட்டங்களை பற்றியும் மற்றவருடைய உள்ளத்திலே அல்லாஹ் ஒரு நல்ல எண்ணத்தை உருவாக்குவானாக என்று துஆ செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். ஆமீன். வாஹி தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.